நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். மற்றும் இங்கே எதிரே அமர்ந்திருக்கின்ற எங்களுடைய அன்பு தாய்மார்களுக்கும் பெரியோர்களுக்கும் மூத்தவர்களுக்கும் ஒட்டுமொத்தமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் முத்தமிழறிஞர் கலைஞர் அவருடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள் உங்கள் அனைவருக்கும் முதலினுடைய வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். தொடர்ந்து இந்த ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அறிவுறுத்தலின்படி இன்றைக்கு மக்களை சந்தித்து இது போன்ற கூட்டங்களை நாங்கள் கலந்து கொண்டு நாங்கள் உரையாற்றும் பொழுதெல்லாம் அந்த பகுதிக்கான, குறிப்பாக கூத்தைப்பாடு பேரூராட்சியில் வரும்பொழுது சாலை வசதியாக இருந்தாலும் குடிநீர் வசதியாக இருந்தாலும் வடிகாலுடன் கூடிய பேவர் பிளாக் சாலை அமைத்தல், மழைநீர் வடிகால் அமைத்தல், மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி மற்றும் சமுதாய கழிப்பிடம் பழுது பார்த்தல், பயணியர் நிழற்குடை அமைத்தல், படித்துறை அமைத்தல், பொது கழிப்பிடம் அமைத்தல், சீரமைத்தல் மற்றும் ஆழ்துளை கிணறுடன் கூடிய மின் மோட்டார் அமைத்தல், திடக்கழிவு மேலாண்மை வளம் மீட்பு பூங்காவில் மேற்கூரையுடன் உலர்களம் அமைக்கும் பணி மற்றும் சுற்றுச்சுவர் அமைக்கின்ற பணி, திட்டக்கழிவு மேலாண்மை திட்டத்தில் மின்கலத்தில் இயங்கும் வாகனம் மற்றும் டிப்பருடன் கூடிய மினிலாரி கொள்முதல் செய்தல், அரசு தொழிற்பயிற்சி நிலையத்திற்கு தளவாட பொருட்கள் வழங்குதல், மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி வளாகம் மேம்படுத்துதல் மற்றும் சுற்றுச்சுவர் அமைத்தல், கழிவுநீர் ஊர்தி கொள்முதல் செய்தல், இடுகாடு மற்றும் தகனம் செய்யும் இடத்தை சுற்றி சுற்றுச்சுவர் அமைத்தல், பூங்கா அமைத்தல் மற்றும் மேம்படுத்துதல், புதிய மின்கம்பங்களுடன் LED விளக்குகள் அமைத்தல், பழைய தெரு விளக்குகளை LED விளக்குகளாக மாற்றுதல் என்று ஆங்காங்கே தொடர்ந்து ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ ஒரு பணிகளை நாம் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றோம். ஆக இது நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொன்னது போல வாக்கு சேகரிக்கும் பொழுது மட்டும் நம்முடைய ஒவ்வொரு வாக்காளருடைய வீடுகாக சென்று எங்களுக்கு வாக்களியுங்கள் வாக்களியுங்கள் சொல்வது பெரிதல்ல. நம்மை நம்பி வாக்களித்ததுக்கு பிறகு அந்த வாக்களித்த மக்களுக்கு நாம் உண்மையாக இருக்கிறோமா, அது சார்ந்து நம்முடைய பணியை ஆற்றிக் கொண்டிருக்கின்றோமா என்பதை உறுதி செய்ய வேண்டும். தொடர்ந்து அவர்களுடைய அந்த நம்பிக்கையை காக்கின்ற விதமாக நாம் உண்மையாக உழைத்தாக வேண்டும் என்கின்ற அந்த வேண்டுகோளை ஏற்று இன்று மக்கள் பிரதிநிதிகளாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினராக இருக்கின்ற நானாக இருந்தாலும், ஒன்றிய பெருந்தலைவர்களாக இருந்தாலும், பேராட்சியினுடைய தலைவராக இருந்தாலும், இவர்களெல்லாம் எப்படி பணியாற்றிட வேண்டும் என்று தொடர்ந்து எங்களுக்கான அந்த பாடத்தை தன்னுடைய செயல் மூலமாக இன்றைக்கு உணர்த்தி கொண்டிருப்பவர் தான் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். அந்த முதலமைச்சருடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற விதமாக இன்றைக்கு தொடர்ந்து தன்னுடைய பணியில் முழு கவனத்தை செலுத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய மாண்பு துணை முதலமைச்சருடைய பிறந்த நாளைத்தான் இன்றைக்கு நாம் எழுச்சியோடு ஆங்காங்கே நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். ஒரு இளைஞனாக இன்றைக்கு மக்களுக்கு ஒரு இடர்பாடுகள் என்று சொன்னால் அடுத்த நிமிடம் அவர்கள் கூப்பிடாமலே அந்த இடத்துக்கு போய் ஓடோடி சென்று அவர்களுக்காக மழை வெள்ளம் என்று சொன்னால் அது சாக்கடையாக இருந்தாலும் மழை வெள்ளமாக தண்ணீரில் இறங்கி நின்று பணியாற்றக்கூடிய ஒரு இளம் துணை முதலமைச்சரை இன்றைக்கு தமிழ்நாடு பெற்றிருக்கின்றது. அவருடைய உழைப்பிற்கு அங்கீகாரமாக அவர் இன்னும் ஊக்கப்படுத்த வேண்டும், இந்த மக்களுக்காக இன்னும் அவர் ஓடி ஓடி அவர் உழைத்தாக வேண்டும் என்பதை ஊக்கப்படுத்துகின்ற விதமாகத்தான் இது போன்ற அவருடைய பிறந்தநாள் விழாவினை நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அவர் நமக்கு சொன்ன அந்த அறிவுரை என்பது, பிறந்தநாள் என்பதை வெறும் கொண்டாட்டத்தோடு நிறுத்தி விடாதீர்கள், மக்களுக்கு பயனுள்ள வகையில் கருத்துக்களை எடுத்து சொல்லுங்கள், மக்களுக்கு பயனுள்ள திட்டங்களை எடுத்து தாருங்கள் என்கின்ற விதத்தில் தான் இன்றைக்கு தொடர்ந்து இது போன்ற நிகழ்வுகளை நாம் தமிழ்நாடு முழுவதும் நடத்தி கொண்டிருக்கின்றோம். அதுவும் குறிப்பாக நம்முடைய திருவெறும்பூர் தொகுதி என்று வரும்பொழுது நான் அடிக்கடி சொல்வது போல தான், திருவெறும்பூர் தொகுதி நம்முடைய திருச்சி மாவட்டம் என்பது என் சொந்த ஊர் என்று சொன்னாலும் திருவெறும்பூர் தொகுதி என்பது என்னுடைய சொந்த வீடு என்கின்ற வகையில தான் இன்றைக்கு தொடர்ந்து உங்களுக்காக பணியாற்றக்கூடியவர்களாக இங்கே நாங்கள்லாம் அமைந்திருக்கின்றோம். நாங்கள் என்னென்னலாம் பேசணும்னு நாங்கள் ஆசைப்பட்டோம் அதெல்லாம் நான் வரத்துக்கு முன்னாடி மாரிமுத்து இங்கே பேசிக்கிட்டே இருந்தேன், நான் பார்த்துட்டே இருந்தேன். பெண்கள்லாம் கட்டணம்லாம் பேருந்திலே பயணம் செல்வதாக இருந்தாலும், கலைஞர் உரிமை தொகை பெற்றுத் தருவதாக இருந்தாலும், இல்லை நாங்கள் என்ன விண்ணப்பிச்சு ரொம்ப நாளாச்சு இன்னும் எங்களுக்கு கிடைக்கவே இல்லைன்னு அந்த ஏக்கத்தோடு இருக்கின்ற மக்களுக்கு நம்முடைய துணை முதலமைச்சரே சொல்லியிருக்காரு, கவலைப்படாதீங்க, ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு வந்து 1,55,00,000 பேர் தான் விண்ணப்பிச்சிருக்காங்க, இன்னைய வரைக்கும் 1,16,00,000 பேருக்கு கொடுத்துட்டோம், மீதி இருக்கின்றதை நாங்கள் முழுமையாக தந்து விடுவோம் என்று சொல்லுகின்ற ஒரு துணை முதலமைச்சரும் பெற்றிருக்கோம் என்று சொல்வதாக இருந்தாலும், வீட்டில் படிச்சுட்டு பொம்பளை பிள்ளைங்க 12ஆம் வகுப்பு நிறுத்திடாதீங்க, அவங்கள கல்லூரியில் சேர்த்து வைங்க, மாதம் மாதம் நான் 1000 ரூபா தருங்கன்ற திட்டமாக இருந்தாலும், இப்படி ஒவ்வொரு திட்டத்தையும் செயல்படுத்தும் பொழுது நம்முடைய முதலமைச்சருக்கு துணையாக இருக்கக்கூடியவர் யார் என்று சொன்னால், இதெல்லாம் நிறைவேற்றக்கூடிய அளவுக்கு அந்த துறையை கண்காணிக்கக்கூடியவர் யார் என்று சொன்னால் அது நம்முடைய மாண்பு துணை முதலமைச்சர் அவர்கள் தான். ஆக அவர் இன்றைக்கு தமிழ்நாடு வந்து என்னென்ன தேவை, எவ்வளவு செஞ்சிருக்கோம், இன்னும் நம்ம செய்ய வேண்டியது நம்ம எவ்வளவு இருக்குது என்கின்ற அந்த கணக்கை வைத்துக்கொண்டு அவரை சுற்றி இருக்கின்ற அதிகாரி மூலமாக இன்றைக்கு அந்த பணியை செய்யக்கூடிய இடத்தில் அவர் இருக்கிறார் என்று சொல்லும் பொழுது அவர் பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என்று வாழ்த்தக்கூடிய மக்களாக நாம் அனைவருமே நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். ஆக அந்த வகையில் தான் இன்றைக்கு நம்முடைய மன்னை இளங்கோ அவர்களும் நம்முடைய இயக்கத்தை பற்றியும் இயக்கத்தினுடைய தலைவர்களை பற்றியும் இன்றைக்கு உரையாற்றுவதற்காக இங்கே அவரும் வருகை தந்திருக்கின்றார். என்னென்ன திட்டங்கள் செய்திருக்கிறோம் என்று நாங்கள் சொல்லியிருக்கிறோம். ஆக சொன்னதுனால நாங்கள் எல்லாத்தையுமே செஞ்சு முடிச்சுட்டு இல்லை, இன்னும் ஆங்காங்கே செய்ய வேண்டியது இன்னும் இருந்து கொண்டு தான் இருக்கின்றது. ஆக அதையும் செய்வதற்கு ஊக்கம் தருகின்ற விதமாக தொடர்ந்து உங்களுடைய நல்ல ஆதரவை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு நீங்கள் வழங்கிட வேண்டும் என்கின்ற அந்த வேண்டுகோளை வைப்பதற்காகவும் உங்களை தேடி உங்களை நாடி நாங்கள் வருகை தந்திருக்கின்றோம். ஆக அந்த வகையில் இந்த சிறப்பான கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கின்ற அண்ணன் தங்கவேல் அவர்களுக்கும் அவருக்கு உறுதுணையாக இருந்த அனைத்து நிர்வாகிகளுக்கும், அதே போன்று கூத்தாய்ப்பாளருடைய தலைவராக இருக்கின்ற அண்ணன் செல்வராஜ் உள்ளிட்ட வருகை தந்திருக்கின்ற கழகத்தினுடைய மூத்த முன்னோடிகள், இயக்கத்தில் இருக்கிற பல்வேறு நிலையில் இருக்கின்ற நிர்வாகிகளுக்கும், மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் என்கின்ற முறையிலும் இந்த தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையிலும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.